ஹலோ நண்பர்களே, இப்போ பார்க்குறது நீங்கள் பார்க்குறது வந்து மணத்தக்காளி கீரை. இதுதான் நாட்டு மணத்தக்காளி கீரை. குடலில் புண்ணு வந்தாலோ தொண்டையில் புண்ணு வந்தாலோ ஆற்றக்கூடிய சக்தி உண்டு. இதுதான் நாட்டு மணத்தக்காளி கீரை. அதே இது ஹைப்ரிட்டு அப்படின்னா இந்த இலை வந்து பச்சையாக இருக்காது. எவ்வளோ அழகாக பச்சையாக இருக்குன்னு பாருங்கள். ஹைப்ரிட்டு அப்படின்னா இது வந்து வெளுத்து போய் வெள்ளை வெளேன்னு இருக்கும். ஆனால் இது கிளி நல் டார்க்கு பச்சையாக இருக்கிறதுன்னு இதுதான் நாட்டுக்கீரை, மணத்தக்காளி கீரை. இதோட பூ பாருங்கள், வெள்ளை கலரில் இருக்கும் இந்த பூ. இதுதான் அதோட பூ. நீங்கள் பார்க்குறது இந்த பூ எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இதில் காய் பாருங்கள், இந்த இதான் காய் பார்க்குறீங்களா, இதுதான் காய். இதில் பழம் பாருங்கள், இந்த பழம் ரெட்டிஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. இதுதான் இது பழம். காய் கசக்கும், பழம் நல்லா இனிக்கும். இந்த செடியில் காய்கள் நிறையா இருக்குது. இது விதை முளை விழுந்துச்சு அப்படின்னா திரும்பவும் முளைக்கும். இதுதான் இதோட காய் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். இந்த காய் ரொம்ப யூஸ்ஃபுல்லானது. ஆனால் இது காய் வந்து கசக்கக்கூடியது. இதை நல்லா வதக்கி சாப்பிடக்கூடிய ஒன்றாகவும் இருக்குது. இதுதான் இந்த மணத்தக்காளியோட கீரை அப்படிங்கிறத நீங்கள் பார்க்குறீங்க. இது.